நம்ம உலகநாயகன் Kamalhassan ஓட மூவி தான் Indian 2, நம்ம Dhanush ஓட மூவி தான் Raayan. இந்த ரெண்டு படங்களுக்கும் ஹைப் இருக்கான்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். Indian 2 நம்ம Shankar டைரக்ஷனில் உலகநாயகன் Kamalhassan நடிக்கிற படம். நம்ம உலகநாயகன் Kamalhassan விக்ரம் படம் மூலிமா வேற லெவல் கம்பேக்காக கொடுத்தாரு. ஆனால் விக்ரம் படம் அளவுக்கு இந்த Indian 2 படத்துக்கு ஹைப் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்குலாம் இல்லை. விக்ரம் படத்தோட காம்போவே இந்த Indian 2 அளவுக்குலாம் ஹைப் இல்லாத காம்போ. ஆனால் அந்த படத்துக்கே நல்ல எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. ஆனால் Indian 2 படத்துக்கு சுத்தமாகவே இல்லை. நம்ம Shankar ப்ளஸ் Kamalhassan இவங்களுடைய காம்போ ஒரு பயங்கரமான காம்போ. இந்தியன் சூப்பரான படத்தை கொடுத்துருக்காங்க. அதே சமயம் நம்ம Shankar ஒரு தமிழ் சினிமாவில் நம்பர் 1 டைரக்டர். அப்படி இருந்தும் இந்த Indian 2 படத்துக்கு எதிர்பார்ப்பு கிரியேட் ஆகவே இல்லை. ட்ரெய்லரும் ட்ரெய்லர் கட்டும் இந்த படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் பண்ணவே இல்லை. அனிருத் இந்த படத்தை காப்பாற்றுவார்னு கேட்டிங்கன்னா படம் பார்த்தா தான் தெரியும். ஏன்னா அனிருத்தோட பீஜமும் சுமாராக தான் இருக்குது, சாங்ஸும் ஆவரேஜாக தான் இருக்குது. படம் வந்த பிறகு தான் இந்த படத்தோட கலெக்ஷன் அதிகமாகும்னு நான் நினைக்கிறேன். அதுவும் பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் வந்தா. அடுத்ததா Raayan, நம்ம Dhanush டைரக்ஷனில் Dhanush, செல்வராகவன், எஸ்ஜே சூர்யா இந்த அளவுக்கு காம்போவாக இருக்கிற மல்டி ஸ்டாரர் மூவி. இந்த Raayan படத்துக்கு இப்போதைக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன் இல்லை. ஏன் நம்ம Dhanush க்கு லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆன கேப்டன் மில்லர் அந்த படத்துக்கு ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் இந்த கேப்டன் மில்லர் படத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த Raayan படத்தோட ஸ்டார் கேஸ்ட் அதிகம். அதே சமயம் இதில் நிறைய ஆர்டிஸ்ட்லாம் நடிச்சிருக்காங்க. ஆனால் கேப்டன் மில்லர் படம் அளவுக்கு ஹைப் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இந்த Raayan படத்துக்கும் சுத்தமாக இல்லை. ஆனால் Raayan படத்தோட ட்ரெய்லர் வந்தால் இந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் ஏறும்னு நான் நினைக்கிறேன். அதே சமயம் நம்ம ஏஆர் ரகுமானோட பிஜிஎம் இந்த Raayan படத்தில் ஆவரேஜாக தான் இருக்குது. Indian 2, Raayan இந்த ரெண்டு படங்களுமே ஹைப்பு சுத்தமாக இல்லை. ஏன் லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆன அயலான் மற்றும் கேப்டன் மில்லர் அந்த ரெண்டு படங்களுக்கு அப்புறம் இந்த ஜூலை மாதம் தான் நம்ம தமிழ் சினிமாவில் பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகுது. அப்படி இருந்தும் நல்ல எதிர்பார்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா Indian 2க்கும் இல்லை, ராயனுக்கும் இல்லை.